வணக்கங்க, நான் உங்கள் கோமதி வேல்முருகன். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். கடலை எண்ணெய் நூறு எம்எல், கடுகு ஒரு டீஸ்பூன், சின்ன வெங்காயம் இரநூறு கிராம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந் வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையும் மிளகாயும் போட்டுட்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை தேவையான அளவு, வரமிளகாய் நாலு, தக்காளி நானூறு கிராம், கத்திரிக்காய் ஒரு கிலோ எடுத்துருக்கேங்க. உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், குழம்பு மசாலா ரெண்டு டீஸ்பூனுங்க. இப்போ தண்ணி வந்து ஒரு ஒரு லிட்டர் ஊற்றிக்கலாங்க, சீக்கிரம் வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. அப்புறம் அப்படியே இறக்கி வச்சிடலாம், குழம்பு ரெடி ஆயிரும். சரிங்க, கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப மணமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என்னோடய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.